Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், முருகனை அருளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? முற்று பெற்ற ஞானிகள் திருவடிகளைப் பற்றி பூஜிக்க பூஜிக்க ஞானத் தலைவன் முருகன்தான் ஞானம் அளிப்பவன் என்பதை உணரலாம். ஞான பண்டிதனின் அருளை பெற சலிப்படையாமல் தொடர்ந்து தொடர்ந்து ஞானிகள் திருவடிகளை பற்றியும் முருகப்பெருமானது திருவடிகளை பற்றியும் நாம ஜபமாகிய பூஜையை செய்திட வேண்டும். நாம ஜபங்களை எந்த அளவிற்கு மனம் முருகி தொடர்ந்து செய்கின்றோமோ அந்த அளவிற்கு முருகனின் பார்வை நாம ஜபம் செய்கிறவர் மீது படப்பட அது பூஜிப்பவர்களுக்கு ஆசியாய் அருளாய் மாறி அவர் தம்மை சார்ந்திடும். ஞான பண்டிதனின் கருணை பார்வை நம் மீது படப்பட அந்த கருணையே அருளாக மாறி நம்மை வழிநடத்தும். பூஜிப்பவன் பெற்ற அருளே பூஜிப்பவனுக்கு நல்லறிவாய் மாறி மேலும் மேலும் முருகனது அருளினை பெற தூண்டும். மீண்டும் மீண்டும் முருகனிடத்து பெற்ற கருணையாகிய அருளை கொண்டு மீண்டும் மீண்டும் முருகனை வணங்கி வணங்கி தாம் பெற்ற அருளினால் மேலும் அருளை பெற்று பெற்று அருளே வடிவான முருகனது அருளை அணு அணுவாக அணு அணுவாக தொடர்ந்து பெற வேண்டும். இப்படி முருகனது அருளை பெறுவதே அந்த முயற்சியே அந்த அருளை பெறுவதற்கான சலிப்பின்றி செய்கின்ற பூஜையே தவமாகும். முழுமையான அருளை பெறுகின்ற முயற்சியை தவமாய் செய்ய செய்ய கருணையே வடிவான முருகனது மனம் கனிந்து நம்மை கனிவு கொண்டு வழிநடத்தி அருளினை நம் மீது அழிவிலாத அருளி நிற்க நிற்க அழியக்கூடிய இளமை தேகம் செல்வம் என அனைத்திலும் நாம் இருந்த போதும் அழியக்கூடிய அவற்றின் துணை கொண்டே அழியா பொருளை அடைகின்ற மார்க்கத்திலேயே நம்மை உடனிருந்து தாயினும் மேலான கருணையோடு தடுமாறும் போதெல்லாம் தாங்கி நின்று தாழாது உயர்த்தி நம்மையும் ஒரு பொருட்டாய் மதித்து மனமிறங்கி வழிநடத்தி செய்வான் தயவுடைய தெய்வம் முருகப்பெருமான். முருகனது அருள் பெருக பெருக அவனே நமக்கு தாயாய் தந்தையாய் வல்ல சத்குருவாய் இறுதியில் தெய்வமாயாகி நின்று நம்மை சார்ந்து ஒரு நிலைதனிலே அருள் பெருகி பெருகி நம்மையும் அவனை போலவே ஆக்கி பெறுதற்கரிய மரணமிலா பெருவாழ்வை நமக்கு அருளியே விடுவான் முருகப்பெருமான். தாயினும் மிக்க தயவுடை தயாநிதி முருகனது திருவடிகளை எந்த சோதனை வந்தாலும் விடாது இறுக பற்றி கொண்டு இன்னுயிர் தீப்பினும் உமது பொன்னடி மறவேன் என்றே திடச்சிட்ட வைராக்கியத்துடன் அயராது பாடுபட்டால்தான் யாருக்கும் தேவருக்கும் மூவருக்கும் எட்டா ஞான பண்டிதனின் திருவடிகள் அன்பர் நம் விடாமுயற்சியினால் அன்பினால் கட்டப்பட்டு தோன்றி காத்தருளும் என்பதை உணரலாம். இப்படி அவருக்கு அவரவர் செய்த வினைகள் காரணமாக ஏற்பட்ட இந்த இக லோக வாழ்வை முழுமனதாய் ஏற்றுக்கொண்டு அதில் இருந்து கொண்டே இல்லற கடமைகளை செய்து கொண்டே துறவிற்கான நிலை நின்று பர வாழ்விதற்கான முயற்சியும் விடாது தொடர்ந்திட வேண்டும். அதை விடுத்து இல்லற கடமைகளை நமக்கு விதிவசத்தால் ஏற்பட்ட கடமைகளை புறக்கணித்துவிட்டு யாருமற்ற காடுகளிலே சென்று அனாதை போல சுற்றித் திரிந்து நம் மனதிற்கு தோன்றியபடி தவம் செய்தாய் நடித்து நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு இறைவனாய் அளிக்கப்பட்ட இந்த அற்புதமான மானுட தேகத்தை கொடுமையாய் வருத்தி எடுத்த ஜென்மத்தின் பயனை அடையாமல் இறந்து போவதை என்பது பெரும் பர பாவமாகும். ஆதவினால் எல்லாம் அருளவல்ல முருகனது திருவடிகளை பூஜித்திட இவ்வுண் இவ்வுண்மையெல்லாம் தெளிவாக உணரலாம். ஒரு ஓம் முருகப் பெருமான் திருவடிகள் போற்றி என்று சொல்வதன் நோக்கமே இனி பிறவா மார்க்கத்தை அடைவதற்காக இருக்க வேண்டுமே தவிர மற்ற நிலையில்லாத எந்த ஒன்றையும் விரும்பி காலத்தை வீணாக்க கூடாது. இதுதான் நமக்கு முருகப்பெருமான். இப்படி இருந்தால் நமக்கு முருகப்பெருமானின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்ற முடிவுடன் இந்த பதிவை நான் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.